இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் ஆர்கானிக் போண்டா செய்ய போகிறோம். ஆர்கானிக் போண்டானா என்னன்னு யோசிக்கிறீங்களா? அதாவது வெறும் பருப்புகளை வச்சு எந்த ஒரு கெமிக்கல் லைக் பேக்கிங் சோடா எதுவும் சேர்க்காம குறைச்ச நேரத்திலேயே செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு நூற்றம்பது கிராம் பாசிப்பருப்பு, எண்பது கிராம் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். நல்லா ரெண்டு முறை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடுங்க. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா மலர்ந்து வந்திருக்கு. தண்ணியை பூரா நல்லா ஒட்டை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. காரத்துக்காக சில இஞ்சி துண்டுகள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் மற்றும் சுவைக்காக தூளுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றாமல் பல்ஸ் மோட்லேயே கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்ச மாவோட நறுக்குன கருவேப்பிலை மல்லி சேர்த்துருக்கேன். அதோட காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கிளறி விட்டுருங்க. கடாயில் கடலெண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. அதில் நீங்கள் கைகளாலேயே இந்த மாவை எடுத்து நாம் போட்டுடலாம். ஆக்சுவலாக காரம் உங்களுக்கு கூட வேணும்னா கூட கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். வெறும் பருப்புகளை மட்டும் வச்சு செஞ்சுருக்கனால அடுப்பை சிறு தீயில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரமே கருகிரும். இந்த போண்டா வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். நல்லா மெதுவாக திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா நல்லா செவக்க வறுத்து எடுத்துடலாம். போண்டா இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம பேக்கிங் சோடா சேர்க்காதனால நல்லா சூடாகவே சாப்பிட்ருங்க. இல்லாட்டி உங்களுக்கு ரஃப் ஆகிடும். இல்லை பேக்கிங் சோடா வேணும்னா நீங்கள் கால் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை தேங்காய் சட்னியோடு சேர்த்து சாப்பிடலாம். இல்லாட்டி சாம்பாரில் தயிரில் ஊற வச்சும் நீங்கள் சாப்பிடலாம். இந்த ஆர்கானிக் பாசிப்பருப்பு போண்டா ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.